நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று மே மாதம் 30ஆம் தேதி 2024ஆம் வருடம் வைகாசி மாதம் 17ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். பாரிய அளவில் கடன் செலுத்த வேண்டிய நிலையில் கனடியர்கள். கனடிய பிரதமர் இத்தாலி சுவிட்சர்லாந்துக்கு விஜயம். அரச துறையில் நிலவும் சம்பள முரண்பாடுகளை தீர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை ஜனாதிபதி கூறியுள்ளார். இலங்கை வைத்தியர்கள் பற்றாக்குறையால் திண்டாடுகிறது. அதிரடி அறிவிப்பை வெளியிட்டார் பாலித ரங்கே பண்டார. எவரெஸ்ட் சிகரத்தை இளம் வயதில் ஏறி சாதனை படைத்த மும்பை மாணவி. ராட்சச பலூன்கள் மூலம் குப்பைகளை வீசுகிறது வடகொரியா. சோபாவில் ஸ்டைலாக அமர்ந்து கவர்ச்சியாக போஸ் கொடுத்த தமன்னா. இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். கனடியர்கள் பாரிய அளவு கடன் தொகையை செலுத்த வேண்டியிருப்பதாக அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு ஒன்றின் மூலம் தெரிய வந்துள்ளது. டிரான்ஸ் யூனியன் என்னும் நிறுவனத்தினால் இந்த கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வாகனம், அடகு கடன் மற்றும் கடன் அட்டை போன்றவற்றிற்காக செலுத்தப்பட வேண்டிய மொத்த கடன் தொகை 2.4 டிரில்லியன் டாலர்கள் என கணக்கிடப்பட்டுள்ளது. மேலும் கடன் அட்டை பயன்படுத்தும் கனடியர்கள் 10 வீதமானவர்கள் மாதாந்த குறைந்தபட்ச தொகையை மட்டும் செலுத்துவதாக தெரிவிக்கப்படுகிறது. கடன் செலுத்துவதற்கு சிரமங்களை எதிர்நோக்கும் கனடியர்களின் எண்ணிக்கை அதிகரித்து செல்வதாக டிரான்ஸ் யூனியனின் ஆய்வு நிறுவனத்தின் பணிப்பாளர் மேத்யூ பேபியன் தெரிவிக்கின்றார். கனடிய வாடிக்கையாளர்கள் பொருளாதார சுமையை உணர்வதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இத்தாலி மற்றும் சுவிட்சர்லாந்துக்கு விஜயம் செய்ய உள்ளார். இத்தாலியில் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள G7 நாடுகள் தலைவர்கள் மாநாட்டில் பிரதமர் ட்ரூடோ பங்கேற்க உள்ளார். ஜனநாயகத்தின் முக்கியத்துவம், நியாயமான பொருளாதார வளர்ச்சி மற்றும் வெளிநாட்டு தலையீடுகளுக்கு எதிராக போராடுதல் ஆகியன குறித்து பிரதமர் ட்ரூடோ இந்த மாநாட்டில் முக்கிய கவனம் செலுத்த உள்ளார். உக்ரைன் ஹமாஸ் விவகாரம் தொடர்பில் ஏனைய நாடுகளின் தலைவர்களுடன் பிரதமர் ட்ரூடோ பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். எதிர்வரும் ஜூன் மாதம் 13ஆம் தேதி ட்ரூடோ இத்தாலிக்கு விஜயம் செய்ய உள்ளார். இந்த கூட்டத்தை தொடர்ந்து அவர் சுவிட்சர்லாந்தில் நடைபெறவுள்ள உக்ரைன் சமாதான மாநாட்டிலும் பங்கேற்க உள்ளார். அரச துறையிலுள்ள சகல பிரிவுகளிலும் நிலவும் சம்பள முரண்பாடுகளை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாக இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். பொருளாதார ரீதியில் வீழ்ச்சியடைந்திருந்த நாடு இப்போதுதான் எழுந்து நடக்க ஆரம்பித்துள்ளது என்று சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, நாடென்ற ரீதியில் இன்னும் கடக்க வேண்டிய தூரம் அதிகம் உள்ளதாகவும் அதற்கு தொழிற்சங்க அமைப்புகளும் காலத்திற்கு ஏற்ப மாற்றங்களை மேற்கொண்டு முன்னோக்கி செல்ல வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை முழுவதிலும் உள்ள வைத்தியசாலைகளில் கடுமையான வைத்தியர் பற்றாக்குறை நிலவுவதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இது குறித்து அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளர் வைத்தியர் ஹரித ஹலுத்கே கருத்து தெரிவிக்கையில், நாட்டில் 1390 வைத்தியர்கள் அடங்கிய குழு மட்டுப்படுத்தப்பட்ட பயிற்சியை நிறைவு செய்த போதிலும் அவர்களுக்கான நியமனங்கள் 8 மாதங்களாக வழங்கப்படவில்லை. 6 வருடங்களாக அங்கீகரிக்கப்பட்ட வைத்தியர்களின் எண்ணிக்கை புதுப்பிக்கப்படவில்லை. நாடு முழுவதும் வைத்தியர்கள் பற்றாக்குறை நிலவுகின்ற போதும் புதிய வைத்தியர்களுக்கு நியமனம் வழங்கப்படாதது அசௌகரியத்தை ஏற்படுத்துகின்றது. இந்த விடயத்திற்கு உரிய தீர்வு ஒன்றை முன்வைக்க வேண்டும் என்று ஹரித அலுத்கே குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலை 2 வருடங்களுக்கு காலம் தாழ்த்தி நடத்த வேண்டும் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டாரவின் கருத்தானது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இந்த விடயம் தொடர்பாக எதிர்வரும் திங்கட்கிழமை விசேட விளக்கம் ஒன்றை வழங்க உள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார தெரிவித்துள்ளார். இந்தியாவில் மும்பையைச் சேர்ந்த 16 வயதான பாடசாலை மாணவி காம்யா கார்த்திகேயன் சமீபத்தில் நேபாளத்தில் உள்ள எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறி சாதனை படைத்துள்ளார். இதன் மூலம் எவரெஸ்ட் சிகரத்தை எட்டிய இளம் வயது இந்தியர் என்ற பெருமையை பெற்றுள்ளார். சர்வதேச எவரெஸ்ட் தினத்தை முன்னிட்டு காத்மாண்டுவில் இன்றைய தினம் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பேசிய நேபாள பிரதமர் பிரச்சந்தா எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறி சாதனை படைத்த காம்யா கார்த்திகேயனுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். வடகொரியா ஏராளமான ராட்சச பலூன்களை தென்கொரியா எல்லைக்குள் அனுப்பி வைத்துள்ளது. அதிலும் 2 பலூன்களை ஒன்றாக இணைத்து அதில் குப்பைகளை கட்டி அனுப்பி வைத்ததுடன் இரு நாட்டின் எல்லையில் அமைந்துள்ள தென்கொரிய பகுதிகளுக்குள் ஏராளமான பலூன்கள் இவ்வாறு பறந்து வந்துள்ளதாக தென்கொரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த பலூன்கள் சுமந்து கொண்டு வந்துள்ள குப்பையில் குப்பைகள், பிளாஸ்டிக் போத்தல்கள், பேட்டரிகள் இருந்ததாக அதிகாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். கடந்த 1989ஆம் ஆண்டு பிறந்த பிரபல நடிகை தமன்னா தனது 16வது வயதில் ஹிந்தி திரைப்படங்களில் நடிக்க துவங்கினார். தமிழில் அவர் நடித்த கேடி என்ற திரைப்படம் அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்தது. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் இந்தி என்று இந்திய மொழிகள் பலவற்றுள் கடந்த 19 ஆண்டுகளாக முன்னணி நடிகையாக திகழ்ந்து வருகிறார். 34 வயதாகும் தமன்னாவிற்கு விரைவில் திருமணம் நடக்க உள்ளது. தமன்னா பிரபல நடிகர் விஜய் வர்மாவை காதலித்து வருகின்றார். ஸ்டைலாக சோபாவில் அமர்ந்து எடுத்த இந்த புகைப்படத்தை வெளியிட்டுள்ளார். தற்போது இந்த புகைப்படம் இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.